தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மகர ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மகர ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையில ஒரு அஞ்சு பிரச்சனை முடிவுக்கு வரப்போகுதுன்னு போட்டிருக்கேன். அது என்னங்க பிரச்சனை, அதை தெளிவா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கடந்த நாட்கள்ல பெருசா எந்த ஒரு மாற்றமும் இல்லை, கஷ்டங்கிறது இன்னும் அதிகமாகுதே தவிர்த்து குறைஞ்ச பாடில்லை. ஏதாவது ஒரு இடத்துல எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்கேன், அதுக்கும் பெருசா வழி இல்லை. என்னதான் பண்றதுன்னு வழி தெரியாம விழி பிதுங்கிட்டு இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்களே, ஆகஸ்ட் மாதத்துடைய பலன் மட்டுமா நல்லாவா இருக்க போகுது அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேங்க, மன்னிச்சுக்கோங்க. ஒரு போட்டின்னு எடுத்துக்கிட்டா ஆரம்பத்துல வந்து நல்ல விதமா விளையாடுறவங்க எல்லாம் ஜெயிக்கிறதும் கிடையாது. ஆரம்பத்துல கொஞ்சம் அப்படி இப்படின்னு தடுமாடுறவங்க கடைசி நேரத்துல கூட வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை கடவுள் கொடுத்திருக்கார். அதே மாதிரி தாங்க அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய அன்பு சொந்தங்களே, எப்பவுமே ஒரு தெய்வத்துடைய அனுகிரகத்தை நாடி ஒவ்வொரு நாளையும் தொடங்குங்க. அந்த வகையில பன்னெண்டு ராசியில பத்தாவது ராசியாக வலம் வரக்கூடிய மகர ராசிக்காரங்களே, உங்களுக்கான பலன்னு பார்த்தோம்னா உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க அமர்ந்திருக்காங்க, யாரு கூட கூட்டணியில இருக்காங்க, அவங்களுடைய குணம் என்ன, அதனால உங்களுக்கு எந்த மாதிரியான சாதகமான பலன் இருக்கு, பாதகமான பலன் இருக்கு, அதை எப்படி நீங்க பயன்படுத்திக்கணும், உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்கிறத தாண்டி இந்த மாதத்துல எந்தெந்த கிரகங்களுடைய மாற்றம் இருக்கு, அதன் காரணமா உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் அப்படிங்கறத தெளிவா பார்க்கலாங்க. பொதுவாவே நம்ம ஒரு ஜோசியர்கிட்ட போறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஜாதகத்தை கொண்டு போய் கொடுப்போம். அவங்க வந்து பார்த்தோம்னா எந்தெந்த கிரகங்கள் எங்க இருக்காங்க, அதன் காரணமா என்ன பலன், அவங்களுக்கு எந்த மாதிரியான குணம் இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்ல மாட்டாங்க. பொதுவா அவங்களே வந்து மனசுக்குள்ளேயே ஒரு கணக்கு போட்டு அதை வந்துட்டு நமக்கு பலன்களா சொல்லுவாங்க. ஆனா நான் உங்களுக்கு சொல்றேங்க, இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, அவங்களுடைய குணம் என்னங்கிறதையும் நீங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது ஜாதகத்தை பார்க்கறதை விட ஆன்மீகத்தை நம்பக்கூடிய உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் தரது என்னோட கடமைங்க.
அந்த வகையில மகர ராசிக்காரங்களே உங்களுக்குள்ள, அதாவது மகர ராசிக்குள்ள உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், thiruvonam நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், இந்த நட்சத்திரங்களுடைய ஆட்சி தான் பொதுவா நம்ம மகர ராசின்னு சொல்லுவோம். அந்த வகையில கிரக நிலைகள்னு பார்த்தோம்னாக்கா தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சனி பகவான், அவர் கூடவே ராகு பகவான் இருக்காரு. ரண ருண ரோகஸ்தானத்துல புதன் பகவான், அவர் கூடவே குரு பகவான், அவர் கூடவே சுக்கிர பகவான் இருக்காரு. களத்திர ஸ்தானத்துல சூரிய பகவான், அஷ்டமஸ்தானத்துல கேது பகவான், பாக்கியஸ்தானத்துல சந்திர பகவான், அவர் கூடவே செவ்வாய் பகவான். இப்படி கிரக நிலைகள் இருக்காங்க. கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து புதன் களத்திரஸ்தானத்துக்கு மாறாருங்க. பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு களத்திரஸ்தானத்திலிருந்து சூரியன் அஷ்டமஸ்தானத்துக்கு மாறார். இருபத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சுக்கிரன் ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து களத்திரஸ்தானத்துக்கு மாறார். இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு களத்திரஸ்தானத்திலிருந்து புதன் அஷ்டமஸ்தானத்துக்கு மாறாருங்க. இந்த அமைப்பை வச்சு பார்க்கிறப்போ திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மகர ராசியுடைய பலன் உங்களுடைய வாக்கு திறமை தாங்க. அதாவது வாத திறமையால அனைவரையுமே கவர்ந்து இழுக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களே, இவங்களுடைய குணம் என்ன தெரியுங்களா? ரொம்ப தெளிவா பேசுவாங்க. ஆனா அந்த தெளிவு எப்படி தெரியுமா இருக்கும்? கோலத்தனமா இருக்கும். இவங்களுக்குள்ள நினப்பு நம்ம வந்து ரொம்ப தெளிவா பேசுறோம் அப்படின்னு. ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அப்பாவிங்க. நிறைய பேர் இவங்களை பகடக்காயா பயன்படுத்திட்டு இருப்பாங்க, அது இவங்களுக்கே தெரியாது. ஆனா நம்ம என்னவோ எல்லா விதத்திலையும் கரெக்டா தான் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில வாழ்க்கையை உருட்டிட்டு இருக்கீங்க. ஆனா பல சமயங்கள்ல இடிஞ்சு போய் விழுகிறதுக்கு பல பேருடைய துரோகம் காரணமா இருந்திருக்கு. இந்த விஷயம் உண்மைன்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயமா பதிவிடுங்க. சோ மகர ராசிக்கு என்னதாங்க வழி? ஒண்ணு இல்ல, மத்தவங்க உதவின்னு வந்து கேட்டா அவங்களுக்கு உண்மையாவே நம்மளுடைய உதவி தேவைப்படுதா, அவங்க பேசுற வார்த்தை உண்மையா அப்படின்னு யோசிச்சு முடிவெடுங்க. மத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் எத்தனை நாள்ல உபத்திரத்துல போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. சோறு தண்ணி இல்லாம உங்களுடைய வேலையை நீங்க கரெக்டா செய்யாம குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட ஏச்சுக்களும் பேச்சுக்களும் வாங்கி எவ்வளவு அவஸ்தைப்பட்டிருக்கீங்க. முக்கியமா உடல் உபாதைகள்ல எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுங்களா? உங்களுடைய இலகன மனசுதான். சோ அப்ப நான் என்ன பண்ணட்டும் மேடம், யாரு வந்து உதவி கேட்டாலும் நான் செய்ய வேண்டாமா அப்படின்னு கேட்டா அப்படியும் கிடையாது. உங்களுடைய நல்ல மனசை மற்றவங்க, அதாவது தீயவர்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தீங்க, விழிப்புணர்வோட இருந்தீங்க அப்படின்னா மகர ராசிக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குங்க. இதை மட்டும் மாத்திக்கோங்க. இப்படிப்பட்ட குணநலன் கொண்ட மகர ராசிக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் நிச்சயமா நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. ஐந்து மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் பிறந்திருக்கு. அது என்னன்னு மனசுல புதுசா உற்சாகம் உண்டாக போகுது. மனசுல தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்க போகுது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலன் கிடைக்க போகுது. பண வரவு அப்படிங்கிறது நீங்க வந்து போன மாசம் எல்லாம் பிச்சை எடுக்காத குறைய ஒரு கடங்காரங்களா நின்றுட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. பண வரத்து நீங்க எதிர்பார்த்தபடியே கைக்கு வந்து சேரப்போகுது. உடல் உபாதைகள் அப்படிங்கிறது என்ன சொல்றது, சம்பாதிக்கிற பணம் எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கே செலவு செஞ்சிருப்பீங்க. அந்த நிலை மாறப்போகுது. உடல் ஆரோக்கியத்துல மாற்றம் பெருக போகுது. அதே நேரத்துல நீங்க உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சுக்க வேணும். அடுத்ததா செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரத்தினால கெட்ட கனவுகள் தோன்றலாங்க ஒரு சிலருக்கு, ஓகேங்களா? அதை வந்துட்டு பெருசா கனவு வந்துட்டு உண்மையா நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு மனசை குழப்பிக்காதீங்க. அதை விட்டு விலகிறதுக்கு பாருங்க. உங்ககிட்ட நட்பா இருந்தவங்க எல்லாமே பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன காரணம் தெரியுங்களா? ஏன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய நட்பு எல்லாமே பொய்யான நட்பு. அதை வந்து கடவுள் காட்டி கொடுக்க போறார். இதுதான் முதல் பிரச்சனையே. நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு, இந்த நட்பு நமக்கு உண்மையானதான்னு தெரியாம கூட அவங்க கூடயே சுத்தி, அதாவது காலை சுத்தின பாம்பு மாதிரி உங்களுடைய வளர்ச்சியை அவங்க கொத்தி கொத்தி எரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுடைய பிரிவு உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. அடுத்ததா சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகுது. கடவுளே எனக்கு நல்லதே நடக்காதா அப்படின்னு நினைச்சீங்க இல்லையா, அதற்கான ஒரு மாற்றம் இது. இரண்டாவது உங்களுக்கு பிரச்சனைக்கான தீர்வா இருக்க போகுது. அடுத்ததா தொழில வியாபாரத்துல நல்ல லாபம் பெற போறீங்க. கடனை வாங்கி தொழில் ஆரம்பிச்சிருக்கேன் கடவுளே, ஒரு நல்ல காலம் பிறக்காதா, பெருசா எனக்கு லாபம் வேண்டாம், ஏதோ நான் வந்துட்டு அரை வைத்து கஞ்சிக்காவது என்னுடைய தொழிலை வந்துட்டு வளம்படுத்தி கொடு அப்படின்னு கேட்டீங்க இல்லையா, அதற்கும் ஒரு விடுவு காலமா இருக்க போகுது. நீங்க எதிர்பார்த்த பணம் உங்க கைக்கு வந்து சேருங்க. கடன் பிரச்சனைகள் எல்லாமே கட்டுக்குள்ள இருக்க போகுது. உத்தியோக பணிகள்ல இருந்து வந்த மகர ராசிக்காரங்களுக்கு வீண் அலைச்சல்களும் மேல் அதிகாரிகள் எல்லாம் வந்துட்டு ரொம்ப தொல்லை கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. இது வந்துட்டு மூன்றாவது பிரச்சனைங்க, உங்களுக்கு தீர்வா வரப்போகுது. முக்கியமா மேல் அதிகாரிங்க உங்களை அனுசரிச்சு செல்வாங்க, ஓகேங்களா? உங்களுடைய திறமைக்கு மதிப்பு கொடுப்பாங்க. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உயரப்போகுது. அடுத்ததா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட அனுசரணையா நடந்துக்கோங்க. கொஞ்சம் கோப தாபங்களை தள்ளி வைங்க. அடுத்ததா கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது நன்மையை கொடுக்குங்க. பிள்ளைகளுக்காக சில பணிகளையும் நீங்க கவனிக்க வேண்டி இருக்குங்க. அதையும் தாண்டி அவங்க கிட்ட ரொம்பவே அன்பா நடந்துக்கோங்க. அடுத்ததா மகர ராசி பெண்களுக்கு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல சாதகமான பலன் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பண வரத்து அப்படிங்கிறது திருப்திகரமா இருக்கும். அடுத்ததா கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது ரொம்பவே நல்லதுங்க. கொஞ்சம் காலம் கணியட்டும் பார்த்துக்கோங்க. அன்றாட வேலைகளை மட்டும் கரெக்டா பார்த்துக்கோங்க. வீண் அலைச்சல்களும் காரிய தாமதமும் ஏற்படலாங்க. கவனம் தேவை. கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லா விஷயங்கள்லையுமே கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்ததான் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பல தடைகளை தாண்டி செயல்பட வேண்டி இருக்குங்க. நீங்க எதிர்பார்த்த லாபமும் வரும். உங்களுடைய செயல் திறமை வெளிப்பட போகுது. மேலிடத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகள் தேடி வருங்க. ஆக மொத்தத்துல அரசியல் இருக்கவங்க சுதந்திரமா செயல்படுவதற்கான வாய்ப்பு கிடைக்க போகுது. வரவேண்டிய பணமும் உங்க கைக்கு வந்து சேருங்க. இவங்களை தொடர்ந்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி தொடர்பான விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். மனசுல இருந்த அந்த கவலைகள் நீங்குங்க. எதிர்காலம் பத்தின சிந்தனைகள் மேலோங்க போகுது. சோ இப்ப வரைக்கும் பார்த்தது அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கான மகர ராசியுடைய பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க.
அப்படின்னாக்கா கூடுதல் விவரங்களா இருக்கும். அதன் அடிப்படையில உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க கூடுதல் கவனமாக இருக்கிறது நல்லது. நல்ல காலம் தான் பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேர்லெஸ்ஸா இருக்கக்கூடாது. வீண் அலைச்சல்களும் காரிய தாமதமும் உண்டாகலாம். அதற்காக மனசு தளர விடாதீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அமைதி ஏற்பட போகுது. லாப நஷ்டங்களை அறிந்து அதற்கேற்ற மாதிரி செயல்பட போறீங்க. மனசுல குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்ட சிந்தனைகள்ல இருந்து வெளிவர போறீங்க. தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்க போகுது. அடுத்ததா thiruvonam நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய ஆக்கப்பூர்வமான யோசனைகளால காரிய வெற்றிகள் வந்து சேரப்போகுது. மத்தவங்க கிட்ட பழகும் போது கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பர்சனல் விஷயத்த அடுத்தவங்க தெரிஞ்சுக்காம பாத்துக்கோங்க. சமூகத்துல உங்களுடைய கௌரவமும் அந்தஸ்தும் அதிகரிக்க போகுது. தொழில்ல வியாபாரம் தொடர்பான பணிகள்ல கூடுதல் கவனம் செலுத்தி அவற்றை வெற்றிகரமாக செய்து முடிக்க போறீங்க. எங்க பார்த்தாலும் சரிங்க கொஞ்சம் கவனமா இருந்துட்டாவே போதும். எல்லாரும் பேசுறாங்க, நல்லவங்க, அதாவது மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல, வெண்மை நிறத்தில் இருக்கிறதெல்லாம் பால் தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த போக்கை மட்டும் கொஞ்சம் மாத்திக்கிட்டீங்க. நல்லவங்களாகவே இருக்கட்டும், கொஞ்சம் சந்தேக கண்ணோட தான் பார்ப்போமே, ஓகேங்களா? மனசை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு மாதிரி அலசி ஆராய்ந்து பழக்க வழக்கங்களை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கான பாதை அப்படிங்கிறது என்னது, பூ போட்ட பாதையா மாறும். இத்தனை நாட்களா முள்ளும் தெரியாம கல்லும் தெரியாம எல்லாமே பூதான் நினைச்சிட்டு வாழ்க்கையை உருட்டிட்டு இருந்தீங்கல்ல, அந்த விஷயத்துக்கு ஒரு நல்ல காலத்தை உங்களுடைய கண்ணை வந்துட்டு கடவுள் திறந்து வச்சிருக்கார், பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இந்த ஆகஸ்ட் மாதத்துல வியாபாரம் தொடர்பான பயணங்கள் எல்லாமே லாபம் தருவதாக இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலைகளை கவனமாக செய்து முடிக்கிறதுனால பாராட்டுகளை பெற போறீங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய செயல் திறமைகள் அதிகரிக்க போகுது. அடடா இவங்கிட்டயே அந்த பொறுப்பை ஒப்படைச்சிருவோம் அப்படின்னு நினைச்சு மேல் அதிகாரிங்க இவங்கிட்ட தாண்டா இனிமே அடடா இவங்கிட்டயா இந்த பொறுப்பை ஒப்படைச்சோம் அப்படின்னு நினைச்ச மேல் அதிகாரிங்க இவங்கிட்ட தாண்டா இனிமே எந்த வேலையும் ஒப்படைக்கணுங்கிற அளவுக்கு உங்களுடைய திறமைகள் வெளிப்பட போகுதுங்க. ஆக மொத்தத்துல மகர ராசிக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கைக்கு சிறந்த அடித்தளமா இருக்கும். சரிங்களா? பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலையிட்டு வணங்கி வர நீங்க எடுத்த காரியங்கள்ல வெற்றி உண்டாகும். அதாவது தொட்டதெல்லாம் பொன்னா மாறும். அதாவது ஸ்மார்ட் ஒர்க் பண்ண போறீங்க. கடின உழைப்பு அப்படிங்கிறது மாறப்போகுதுங்க. மேலும் மனசுல தன்னம்பிக்கை தைரியம் கூட போகுது. உங்களை பார்த்து மத்தவங்க மிரண்டு ஓட போறாங்க. உங்களுடைய எதிரிகள் எல்லாமே காணாம போக போறாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல காலம் பிறந்திருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னா திங்கள் மற்றும் புதன். சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. அது அடுத்ததா அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வரக்கூடிய ஆகஸ்ட் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுங்க. இந்த நாட்கள்ல நீங்க சுப தொடக்கத்துக்கு பயன்படுத்திக்கலாம். மேலும் மகர ராசிக்காரங்க அணிய வேண்டிய நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா நீலம் அணிய அதிர்ஷ்டம் நிலைக்குங்க. மேலும் அதிர்ஷ்டமான நிறங்கள்னு பார்த்தோம்னா கடல் பச்சை, கரு நீல நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சரிங்களா? தவிர்க்க வேண்டிய நிறங்கள்னு பார்த்தோம்னா வெள்ளை மற்றும் மஞ்சள் நிறத்தை தவிர்த்துடுங்க. ஓகேங்களா? மேலும் உங்களுடைய பரிகாரம்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சனீஸ்வர பகவானை சனிக்கிழமைகள்ல வணங்குவதனால முக்கியமா அவருக்கு நெய்வேத்தியமா தினமுமே எள் சாதம் வைத்து அதை வந்து படைச்சிட்டு அதை வந்து தினமுமே காகத்துக்கு கொடுத்து வருவதனால உங்களுடைய கஷ்டங்கள் கரைஞ்சு போகுங்க. வாழ்க்கைக்கு வழி தெரியல அப்படிங்கிறீங்களா? இவருடைய வழிபாடு மட்டும்தான் உங்களுக்கு ஒரு பெரும் துணையா இருக்கும். ஏன் சொல்றேனாக்கா தொழில்காரகன், கர்மகாரகன், நீங்க செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் உடனடியா பலன் கொடுக்கக்கூடியவர் இவர். சரிங்களா? அவர் தான். இவர் நினைச்சார் அப்படின்னாக்கா உங்களை வந்துட்டு கோபுரத்துல வைக்கவும் முடியும், குப்பமேட்டுல தள்ளவும் முடியும். ஓகேங்களா? சோ இவரை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. மகர ராசிக்காரங்களே, எல்லா விதங்களையும் உங்களுக்கு நல்லதே நடக்குங்கிறதுக்கு நானும் அந்த சனீஸ்வர பகவான் கிட்டையும் விநாயக பெருமானையும் மனசார வேண்டிக்கிறேங்க. ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி, ஓம் விநாயக பெருமானே போற்றி போற்றி. இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே மகர ராசிக்கு சிறப்பான நாளாக அமையட்டும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறேங்க. நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.